அறியாமல் செய்த பாவத்திற்கு கர்த்தர் மன்னிப்பை தருவார். அறிந்தே செய்த பாவத்திற்கு கர்த்தர் நியாயத்தீர்ப்பை வழங்குவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் பலியை பார்க்கிலும் கர்த்தருக்கு பிரியமானது. அதே போல பில்லி சூனியம், விக்கிரக ஆராதனை போன்ற காரியங்கள் செய்வது கர்த்தருக்கு அருவருப்பானது. அதே போல அருவருப்பானது இரண்டகம் பண்ணுதல், ஒரு நல்ல காரியத்தை கெடுப்பது, கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் பிரிவினையை உண்டாக்குவது போன்ற காரியங்கள், இவைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாதவை, விக்கிரக ஆராதனைக்கு சமமான பாவமாய் இருக்கிறது. இதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா சவுலை சந்திக்கிறார். சந்தித்து இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தில் புறப்பட்டு வரும்போது அமலேக்கியர்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அவர்கள் உதவி செய்யவில்லை இஸ்ரவேலருக்கு. அதனால் அதனால் அவர்களை நீ அழித்து போடு, அங்கிருக்கிற எல்லா ஜீவன்களையும் போய் அழித்து போடு என்று கர்த்தருடைய கட்டளையின்படி சாமுவேல் ஐயா வந்து சவுலிடம் சொன்னார். இதற்கு சவுல் ராஜா ஏற்றுக்கொண்டு அந்த காரியத்தை செய்ய தொடங்கினார். அப்பொழுது சாமுவேல் ஐயா சொன்னார், அதற்கு அடுத்ததாக அப்படி அமலேக்கியர்களை நீ அழிக்கும் போது அவர்களுக்குள் வாசமாயிருக்கிற கேனியரை நீ ஒன்றும் செய்யக்கூடாது. ஏனென்றால் கேனியர்கள் இஸ்ர இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவர்களுக்கு ஆதரவாக உதவி செய்தார்கள். அதனால் கேனியரை வெளியேற்றி விட்டு அதன் பின்பாக அமலேக்கியரை மடங்கடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா சவுல் ராஜாவிடம் சொன்னார். இதை கேட்டுக்கொண்ட சவுல் அப்படியே செய்வதற்கு ஆயத்தமானார். தம்முடைய சேனையை இலக்கம் பார்த்தார். இரண்டு லட்சம் காலாட்களும் பத்தாயிரம் யூதர்களும் அங்கே இருந்தார்கள். இதை கொண்டு இஸ்ரவேலர்கள் இதை கொண்டு சவுல் ராஜா அமலேக்கியருடன் யுத்தம் செய்ய புறப்பட்டு சென்றார். அங்கு அமலேக்கியரை யுத்தம் செய்து மடங்கடித்து அமலேக்கியரின் ராஜாவாகிய அகியாவை உயிரோடே பிடித்து கொண்டு மற்ற எல்லாவற்றையும் அழித்து விட்டு ஆடு மாடுகளில் சிறந்தவைகளாக இருக்கிறவைகளை மட்டும் செழிப்பாய் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல பொருள்களாய் இருக்கக்கூடியவைகளை மட்டும் உயிரோட எடுத்துக்கொண்டு வந்தார். அகியாவையும் உயிரோட கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். மற்றவைகளை அழித்து போட்டார். இப்படி நடந்து முடிந்தது.
இப்படியாக சவுல் ராஜா செயல்பட்டார். கர்த்தர் இதை பார்த்தார். சாமுவேல் ஐயாவிடம் கர்த்தர் பேசினார். சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்று சொன்னார். அதனால் சவுலிடம் இருந்து ராஜ்யபாரத்தை நான் எடுத்து போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். சவுலை குறித்து கர்த்தர் சொன்ன காரியம் சாமுவேல் ஐயாவுக்கு மிகவும் வேதனையாய் இருந்தது. அவர் இரவு முழுவதும் கர்த்தரோடு பேசினார். கர்த்தரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். பின்பு காலையில் எழுந்து சவுலை பார்க்க வந்தார். சாமுவேல் வருவதை கண்ட சவுல் ராஜா எழும்பி நின்று மரியாதை செலுத்தி அவரை வரவேற்று பேசி, நான் கர்த்தருடைய செயலை செய்து முடித்தேன், கர்த்தரிட்ட கட்டளையை நிறைவேற்றினேன் என்று சொன்னார். அதை கேட்ட சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடு மாடுகளின் சத்தம் என்ன, அது எங்கே இருந்து வருகிறது என்று கேட்டார். அதை கேட்டதும் சவுல் ராஜா, நாங்கள் நாங்கள் அமலேக்கியரை முறியடித்தோம். அப்படி நான் யுத்தத்துக்கு போகும்போது அவர்களை முறியடித்த பின்பு வரும்போது ஜனங்கள் கொள்ளையாடினதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் என்று சவுல் ராஜா சொன்னார். இதை கேட்டதும் சாமுவேல் ஐயா, கர்த்தருக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் பலிகள் கர்த்தர் விரும்புவாரா? அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவதே முக்கியம் என்று சொன்னார். பலிகளை பார்க்கிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களை கொடுப்பதை பார்க்கிலும் கர்த்தருக்கு செவி கொடுக்க சேர்வதே நலம் என்று சாமுவேல் ஐயா சொல்லுகிறார். அதாவது கர்த்தருக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை விட அதைவிட மிக முக்கியமானது, நாம் கர்த்தருக்கு பலி செலுத்தாவிட்டாலும் கூட கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க இருந்தால் அது கர்த்தருக்கு பிடிக்கும். நாம் பலிகளை மட்டும் கர்த்தருக்கு செலுத்திவிட்டு, அதாவது இந்த காலத்தில் நாம் கர்த்தருக்கு துதி பலி செலுத்துகிறோம். அப்படி நாம் துதி பலி செலுத்தி கொண்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவருக்கு அவருக்கு கீழ்ப்படியாமல் நாம் இருந்தால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள் மேலேயே கர்த்தர் பிரியமாய் இருப்பார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பலி செலுத்துவதெல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை நாம் வெளிப்படுத்துவதற்காக தானே தவிர, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் நான் பலி செலுத்திக் கொண்டே இருக்கிறேன், நன்மை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்வது தவறானது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே முக்கியம். அதே போல இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டகம் பண்ணுதல் அதாவது குடும்பத்தில் குழப்பங்களை கொண்டு வருவது, திருச்சபையில் குழப்பத்தை ஏற்படுத்துவது, எங்கெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக இருக்கிறார்களோ ஒருவருக்கொருவர் அப்படிப்பட்டவர்களை பகையை உண்டாக்கி பிரிவினையை ஏற்படுத்துவது பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் யாராவது இருந்தால் உடனே மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய கோபம் மகா பெரியது. மகா பெரிய கொள்ளை நோயினாலும் பட்டயத்தினாலும் கொள்ளை ஆபத்துகளினாலும் உயிருக்கே சேதம் வந்துவிடும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. பில்லி சூனிய பாவத்திற்கு சமமானது. பிரிவினையை உண்டாக்குவது, கணவன் மனைவியின் இடத்தில் எதையாவது சொல்லி மனதில் வெறுப்பை ஏற்படுத்தி பிரித்து பார்ப்பது, பிரித்து வைப்பது, இது பில்லி சூனிய பாவத்திற்கு சமமானது. இப்படிப்பட்டவர்களை கொல்ல வேண்டும் என்று வேதம் நமக்கு நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த மாதிரியான காரியங்கள் செய்பவர்கள் உயிருக்கே ஆபத்தை வருவித்துக் கொள்கிறார்கள் என்று பொருள். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவது, பகையை உண்டு பண்ணுவது, இது ஒரு காரியம். அடுத்தது திருச்சபையில் திருச்சபையில் ஒருவருக்கொருவர் பகையை உண்டு பண்ணுவது, தேவையற்ற காரியங்களை பொய்யான காரியங்களை பரப்பி ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாதபடிக்கு திருச்சபையில் குழப்பங்களை உண்டு பண்ணுவது, இப்படிப்பட்ட காரியம் பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாயிருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு உயிருக்கே ஆபத்தான நிலை வரும். அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் உடனே மனம் திரும்பி கர்த்தரிடம் மன்னிப்பு கேளுங்கள். அதே போல எந்த இடத்தில் பிரிவினையை உண்டு பண்ணி சமாதானமாய் ஜனங்கள் வாழாதபடிக்கு எந்தெந்த இடத்தில் செய்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெற்றுக் கொள்வார்கள். இதை மறந்து போகக்கூடாது. ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் சமாதானம் பண்ணி பிரச்சனைகளை நீக்கி போட்டு ஒற்றுமைப்படுத்துகிற ஜனங்களே கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறதே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று. அப்படி நாம் சமாதானத்திற்குரியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சமாதானத்தை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகாய் இருக்கிறது. பிரிவினையை உண்டு பண்ணக்கூடாது. அது பொல்லாத பிசாசின் செயலாய் இருக்கிறது. இப்படியாக சாமுவேல் ஐயா சவுல் ராஜாவுக்கு சொல்லி முடித்தார். அப்பொழுது சாமுவேல் அப்பொழுது சவுல் ராஜா, அதாவது இந்த இடத்தில் அமலேக்கியரை அவர்கள் அழிப்பதற்கு முன்பாக கேனியர்களை புறப்பட்டு வெளியே போகும்படி சவுல் ராஜா சொல்லிவிட்டார். அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு கேனியர்கள் அமலேக்கியரை விட்டு புறப்பட்டு போய்விட்டார்கள். அதன் பின்பே அமலேக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்படி செய்ததினால் அந்த இடத்தில் சரியாக அமைந்தது. சவுல் ராஜா சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயாவிடம் சொல்லுகிறார், நான் அந்த அமலேக்கியரை முறியடித்தேன், ஜனங்களோ கொள்ளையாடின பொருட்களை, ஆடு மாடுகளை சிறந்ததை பலி கொடுக்க சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள், உம்முடைய தேவனுக்கு பலி செலுத்துவதற்காக என்று சொல்லுகிறார். உம்முடைய தேவனுக்கு என்று சொல்லுகிறார். சவுல் ராஜா ஒரு பென்யமீன் கோத்திரத்து மனிதராய் இருக்கிறார். இஸ்ரவேலரின் பென்யமீன் கோத்திரத்து மனிதர். கர்த்தர் யாருக்கு சொந்தமானவர்? வெறும் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு மட்டுமா சொந்தமானவர்? சவுல் ராஜா இரண்டு முறை சொல்லுகிறார், உம்முடைய தேவனுக்கு பலியிட நாங்கள் ஆடு மாடுகளை கொண்டு வந்தோம், உம்முடைய தேவனுக்கு பலியிட என்று சொல்லுகிறார். ஆகாசையும் கொன்று போடவில்லை. அதாவது அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாசையும் கொன்று போடவில்லை. கர்த்தருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து செயல்படவில்லை. இதை கேள்விப்பட்ட சாமுவேல் ஆகாசை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகாஸ் கொண்டு வரப்படுகிறான். அப்பொழுது ஆகாஸ் சொல்லுகிறான், நான் இன்று தப்பித்தேன், பிழைத்துக் கொண்டேன் என்று சொல்லுகிறான். ஆனால் சாமுவேல் ஐயா சொல்லுகிறார், உன்னுடைய பட்டயம் அநேகம் ஸ்திரீகளை பிள்ளைகளற்றவர்களாக்கிற்று, அதே போல உன் தாயும் இன்று பிள்ளைகளற்றவளாவாள் என்று சொல்லிவிட்டு ஆகாசை சாமுவேல் ஐயா கொன்று போட்டார். சாமுவேல் தீர்க்கதரிசி இதன் பின்பாக ஆகாசை கொண்டு வர சொல்லி அவனை வெட்டி துண்டாக்கி விட்டார். கொன்று போட்டுவிட்டு அவர் புறப்பட ஆயத்தமானார். அப்பொழுது சவுல் ராஜா, ஏனென்றால் சாமுவேல் ஐயா ஏற்கனவே சொல்லியிருந்தார், உன்னுடைய ராஜ்யம் கர்த்தர் உன்னை விட்டு எடுத்து விட்டார், உன்னுடைய தோழனுக்கு கொடுத்து கொடுத்து விட்டார் என்று சொல்லிவிட்டார். அதனால் சவுல் மிகவும் வேதனைப்பட்டு சாமுவேலிடம் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வாருங்கள் என்று சொல்லி கூப்பிடுகிறார். சாமுவேல் ஐயா முதலில் செல்ல மனமில்லை, அவருக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார். அவர் புறப்பட ஆயத்தமான போது சவுல் ராஜா சாமுவேல் ஐயாவின் சால்வையை பிடித்து இழுக்கிறார். அப்பொழுது சால்வை இரண்டாக கிழிகிறது. உடனே அதை பார்த்த சாமுவேல் ஐயா, உன்னுடைய ராஜ்யமும் இப்படி கிழிக்கப்பட்டு போகும், உன்னுடைய ராஜ்யம் உன் தோழனாகிய இன்னொரு மனிதனுக்கு கொடுக்கப்படும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்.
அதன் பின்பு சவுல் ராஜா எனக்காக ஜெபியும், எனக்காக வேண்டிக் கொள்ளும், வாரும் என்று மிகவும் வற்புறுத்தி அழைக்கிறார். சாமுவேல் ஐயா அவரோடு செல்லுகிறார். இப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்தது. சவுல் ராஜா சாமுவேல் ஐயா வருவதற்கு முன்பே கர்மேல் பர்வதத்தில் சென்று ஜெயஸ்தம்பம் ஒன்று கட்டுகிறார். இது மிகப்பெரிய தவறா இருக்கிறது. அதாவது அமலேக்கியரை முறியடித்த பின்பு வந்த உடனே ஜெயஸ்தம்பம் கர்மேலில் சென்று ஜெயஸ்தம்பம் கட்டுகிறார். ஒரு பெரிய தூணை ஏற்படுத்தி நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று தன்னுடைய நாமத்திற்கு மேன்மை உண்டாகும். சவுல் ராஜா செய்த தவறுகள் பல. தன்னுடைய நாமத்தை பெருமைப்படுத்தும்படியாக ஜெயஸ்தம்பம் தனக்காக ஏற்படுத்தி கொண்டது. இரண்டு முறை உம்முடைய தேவன் உம்முடைய தேவன் என்று சாமுவேல் ஐயாவை நோக்கி சொல்லுகிறார். இப்படி பலவிதமான மேட்டிமையான காரியங்களை செய்கிறார். ஜனங்களின் பேச்சை கேட்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. தன்னுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக ஜெயஸ்தம்பம் கட்டுகிறார். பலிகளின் மேல் இச்சை கொள்கிறார், ஆடு மாடுகளின் மேல். இப்படியாக கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் தன் விருப்பத்திற்கு அவர் நடக்கிறார். இதனால் கர்த்தர் அந்த மனிதனை குறித்து, சவுல் ராஜாவை குறித்து மனஸ்தாபப்படுகிறார். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இருந்துவிடக் கூடாது. சவுல் ராஜா செய்த தவறுகள் எதுவும் நம் வாழ்க்கையில் இராதபடிக்கு நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஜெபித்தால் சரியாகிவிடும் என்று நினைக்க கூடாது. அறியாமல் செய்த பாவத்திற்கு கர்த்தர் மன்னிப்பை தருவார். அறிந்தே செய்த பாவத்திற்கு கர்த்தர் நியாய தீர்ப்பை வழங்குவார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். சவுல் ராஜாவின் வாழ்க்கையில் இருந்த குற்றங்கள் நம்மிடத்தில் இராதபடிக்கு கர்த்தருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து தாழ்மையோடு வாழ்ந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கனப்படுத்தி அவர்களை தொடக்கூடாது, அவர்களை துன்புறுத்தக்கூடாது, அவர்கள் இருதயத்தை காயப்படும்படி பேசக்கூடாது. இப்படி கர்த்தருடைய ஊழியர்களை கனப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.